வணக்கம். எதுக்கு இந்த பதிவு கேட்டிங்கன்னா, தொழி ஓட்டுற நண்பர்களே, தொழி ஓட்டுறது வந்து நம்ம தண்ணி பத்தலை நண்பர்களே. இதை ஓட்டி விட்டு தண்ணி பத்தலை, தண்ணி ஓடிட்டுருக்கு நம்ம இந்த வண்டி நிற்கிது வர நண்பர்களே. இந்த வண்டி நின்று போடுறதுக்கு ஓட்டணும், கிழக்கு வரைக்கும் இது நெட்டு ஃபுல்லாகவே ஓட்டணும். கரை இருக்குங்களா, அந்த கரை வரைக்கும் ஓட்டணும் நண்பர்களே. இப்போ தண்ணி பத்தாதனால அப்புறம் ஓட்டிக்கணும்னு சொல்லுவேன் நண்பர்களே. இன்னொரு வண்டி ஓட்ட போகணும். ஏற்கனவே ஒரு வீடியோ நான் போட்டிருப்பேன், இந்த மாதிரி வண்டி ஓட்ட போகணும்னு சொல்லி. அதெல்லாம் டைம் ஆச்சு நண்பர்களே, நான் கிளம்பிட்டேன். மோட்ரு ஓடிட்டு இருக்கு நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வண்டி நம்மள தான் நண்பர்களே.